ஆண்களுக்கு தொழில் துறையில் தடங்கள் ஒன்றும் கிடையாது. உங்களுடைய தொழில் அபிவிருத்தி பண்ணலாம். ஆனால் பார்ட்னர்ஷிப் சேருவதற்கு உகந்த நேரம் அல்ல. புதிதாக வீடு வாசல் வாங்குவதற்கு உகந்த நேரம் அல்ல. நீங்கள் வேறு பழைய வீட்டில் வாடகைக்கு வீடு மாறிக்கொள்ளலாம், கடையை மாற்றிக்கொள்ளலாம். வண்டி வாகனத்தை மாற்றுவதற்கு உகந்த நேரம் அல்ல. குழந்தைகளினால் செலவுகள் ஏற்படும். இரண்டாவது குழந்தையினால் சளி, வைத்திய செலவு, மருத்துவ சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் ஏற்படும். ஒரு பகுதி பாதிப்பாக இருந்தாலும் ஒரு பகுதி மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மகர ராசிக்கு சனி வக்கர பெயர்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. தாயாருடைய உடல்நிலையில் கூடுதல் கவனம் தேவை. லேசு, லாட்ரி இதில் போய் ஈடுபட வேண்டியதில்லை. நம்ம பொதுவாக பிட்காயினு மற்றும் இது ரிப்ளை பண்ணுறேன். பிட்காயினு, ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, ஷேர் மார்க்கெட்டில் சுமாரான நிலைமையை கடைபிடிக்கும். பாதிப்பு ஒன்றும் இல்லை, ஆனால் மிகப்பெரிய ஏற்றம் ஒன்றும் இல்லை. நினைவில் கொள்ளுங்கள். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு பதிவு சனி வக்ர பெயர்ச்சி. என்னுடைய பதிவில் நான் சொல்லியிருக்கிறேன், இந்த வருடம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் எந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியும் இல்லை அப்படிங்கிறது நம்ம அறிஞ்ச விஷயம். இருந்தாலும் வக்கரகதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சி இந்த நாளானைக்கு 30ஆம் தேதி ஜூன் மாதம் ஆரம்பிக்க இருக்குது. இதுக்கு 12 ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலாபலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இது. இந்த நிகழ்வில் சனி வக்கர பெயர்ச்சி அப்படின்னா எல்லோரும் பயத்தில் இருக்கிறோம், ரொம்ப பயந்து போயிருக்கிறோம். சனி பெயர்ச்சினாலே ஒரு பயம், அதில் வக்கர பெயர்ச்சி வேறு சொல்கிறாரே, நவம்பர் மாதம் முடிக்க இருக்குன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு எல்லாம் பயந்து போயிருக்கிறீங்க. பொதுவாக வக்ரம் அப்படின்னா கோபம் அப்படின்னு ஒரு தன்மை இருந்தாலும் வக்ரம் அப்படின்னா பின்னோக்கி போகுதல்னு அர்த்தம் கிடந்து. ஆனால் இந்த சனி பெயர்ச்சி ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்லவில்லை. குறிப்பாக ஒரு ராசியில் ஒரு நட்சத்திரத்திலிருந்து அதற்கு பின்னே உள்ள நட்சத்திரத்துக்கு தான் இவர் பெயர்ச்சிகிறார். இருந்தாலும் இது வக்ரம் தானே தவிர அவ்வளவாக வீரியம் இருக்காது என்பதை முதலில் நம்ம அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நீதிமான், தர்ம பிரபு, தனக்கு பிடித்து போனால் எதை வேணால் செய்யக்கூடியவர் சனி பகவான். இந்த சனி பகவானை சனி பகவான் சொல்கிறத காட்டிலையும் காக்கை பகவான் என்று சொன்னாலே அது சிறப்பு பெறும். அப்படிப்பட்ட சிறப்பு பெறக்கூடிய இந்த சனி வக்கர பெயர்ச்சியில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரி பலாபலன்களை தரும், அவர்கள் என்ன மாதிரி எச்சரிக்கை உணர்வோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு சில ராசிகளுக்கு ஏழரை சனி, இந்த சனியினுடைய ஜென்ம சனி, இந்த தாக்கம்லாம் இருந்தாலும் கூட இந்த வக்கர பயிற்சினால் என்ன ஆகுமோ என்று பயம் கொள்ளாதீர்கள். சனி ஈஸ்வரன் அப்படின்னு பேர், சனீஸ்வரன் அப்படின்னு பேர் கடந்து இந்த சனீஸ்வர பகவானாகப்பட்டவர் தமக்கு அத்தனை பேத்துக்கும் நற்பலனையே கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். ஜென்ம கர்மாவை நிவர்த்தி பண்ணுவதற்காகவே சில கிரகங்கள் வக்ரகதி அடைகிறது. பொதுவாக பயிற்சி காலத்தில் கூட அந்தந்த பிரதிபலன் நம்ம செய்த பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி தான் சில பலாபலன்களை வழங்கும். அதுலேயும் ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி தான் இந்த வக்கர பயிற்சி. இந்த வக்கர பயிற்சியில் சனி பகவான் நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஸ்பெஷலை கொடுக்குறார். அது என்னன்னு பார்ப்போம் வாருங்கள். சனி வக்கர பெயர்ச்சியில் மகர ராசி.
மகர ராசிக்கு இப்போ தான் சார் எல்லாம் விலகி நான் ஒரு இதில் இருக்கிறேன்னு சொல்கிறவங்க எல்லாத்துக்கும் திருப்பி தயக்கமும் மனக்குழப்பமும் பகையும் வீட்டுக்குள்ளே ஒரு சண்டை சச்சரவும் ஏற்படக்கூடியதாக இருக்குது சார், நான் என்ன செய்யுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாத்துக்கும் 29 நாள் பொறுங்கள், அதற்கப்புறம் உங்களுக்கு மகத்தான வாழ்க்கை உண்டு. கெட்டவன் கெட்டடில் ராஜயோகம். தன் சொந்த வீட்டில் இருக்கக்கூடியவன் தனக்கும் தன் வீட்டுக்கும் கெடுதல் படுத்தான் அப்படி பண்ண மாட்டான் என்பதற்கு இணங்க மகர ராசி சனி பகவானுடைய சொந்த வீடு என்பதை நினைவில் கொண்டு 29 நாட்கள் பிற கிரகத்தையும் வருட பலனையும் கணக்கில் எடுக்கும் பொழுது சிறு சிறு பாதிப்பும் உபாதைகளும் இருந்தாலும் நல்ல ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. வயதான பெரியவர்களுக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிறது, முதுகு வலிகள், சுவாசிப்பு தன்மையில் பாதிப்பு, இடது காலில் வலிகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் இருப்பதால் நீங்கள் சின்ன பிறவியில் ஏதோ உளுந்திருந்தாலோ அல்லது ஏதாவது ஒரு இதில் பாதிக்கப்பட்டிருந்தாலோ அது இப்போ நடைமுறைப்படுத்தும் என்பதால் பழைய மருத்துவ ஃபைல்களுடன் முறையான மருத்துவ ஆலோசனை பெறுவது மிகப்பெரிய பாதிப்பு, ஆஸ்பத்திரியில் சேர்க்கக்கூடிய தன்மை இது எல்லாத்தையும் மாற்றும். ஆண்களுக்கு தொழில் துறையில் தடங்கள் ஒன்றும் கிடையாது. உங்களுடைய தொழிலை அபிவிருத்தி பண்ணலாம். ஆனால் பார்ட்னர்ஷிப் சேருவதற்கு உகந்த நேரம் அல்ல. புதிதாக வீடு வாசல் வாங்குவதற்கு உகந்த நேரம் அல்ல. நீங்கள் வேறு பழைய வீட்டில் வாடகைக்கு வீடு மாறிக்கொள்ளலாம், கடையை மாற்றிக்கொள்ளலாம். வண்டி வாகனத்தை மாற்றுவதற்கு உகந்த நேரம் அல்ல. குழந்தைகளினால் செலவுகள் ஏற்படும். இரண்டாவது குழந்தையினால் சளி, வைத்திய செலவு, மருத்துவ சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் ஏற்படும். ஒரு பகுதி பாதிப்பாக இருந்தாலும் ஒரு பகுதி மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மகர ராசிக்கு சனி வக்கர பெயர்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. தாயாருடைய உடல்நிலையில் கூடுதல் கவனம் தேவை. லேசு, லாட்ரி இதில் போய் ஈடுபட வேண்டியதில்லை. நம்ம பொதுவாக பிட்காயினு மற்றும் இது ரிப்ளை பண்ணுறேன். பிட்காயினு, ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, ஷேர் மார்க்கெட்டில் சுமாரான நிலைமையை கடைப்பிடிக்கும். பாதிப்பு ஒன்றும் இல்லை, ஆனால் மிகப்பெரிய ஏற்றம் ஒன்றும் இல்லை, நினைவில் கொள்ளுங்கள். விவசாயிகளுக்கும் சுமாரான பலனை கொடுக்கும். தாங்கள் செயல்படுத்தக்கூடிய அமைப்புகளை தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டு வருவது பல வகையில் நன்மை கொடுக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சியான சம்பவம் இருந்தால் தூரமாக இடப்பெயர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். தற்சமயம் பிடித்து அந்த வேலைக்கு போங்கள். பின்வரும் காலங்களில் அங்கிருந்து ஒரு இடப்பெயர்ச்சி கொடுக்கும். அதிலிருந்து மிகப்பெரிய நீங்கள் விருப்பப்பட்டதெல்லாம் நடக்கக்கூடிய தன்மையை இப்போவே உங்களை சோதிக்கக்கூடிய காலகட்டமாக இடப்பெயர்ச்சி அமைந்தே தீரும். அதை மனமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். கலந்து அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்க கூடுதல் கவனம் தேவை. எதிலும் நிதானத்துடன் செயல்படுவது நன்மை பயக்கும். அரசாங்கத்துறையில் வேலை பார்க்குறவங்க சகிப்புத்தன்மையை வளர்த்து கொடுங்க. பிறர் பேச்சதை கேட்டு மனசை குழப்பிக்காதீங்க. கேட்டதெல்லாம் உண்மை என்று நம்பி எந்த ஒரு செயலும் செய்யாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது எல்லா வகையிலும் ஏற்றத்தை கொடுக்கும் கடந்து. ஆக மாணவ மணிகளுக்கு படிப்பில் நல்லா இருக்குது, பாதிப்பு ஒன்றும் கிடையாது. உழைக்கிறவனையும் படிக்கிறவனையும் சனி ஒன்றும் செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்லி எனக்கு மகராசி இப்படிலாம் இருக்குது அப்படின்னு நீங்கள் தன்னை தன்னை குழப்பிக்காமல் கண்ணாடி, வாளி, கண்ணாடி சம்மந்தப்பட்ட பொருள், டிவி, ரிமோட் இதெல்லாம் பயன்படுத்தும் பொழுது எச்சரிக்கையாக இருங்கள். ஏன்னால் எதுவும் புரோக்கன் ஆகிறதுக்கோ கை நழுவி கீழே விழுவதற்கோ வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்கள் வீட்டில் திருமணம் ஆகிறவங்களாம் திருமணம் நடத்தக்கூடிய பாக்கியமும் இப்போ நடைமுறைக்கு வருது. அதே போல் நீங்கள் சொன்னால் எல்லோரும் கேட்பாங்க, ஒரு சில பேர் மறுப்பு சொல்லுவாங்க, ஒரு சிலர் பதிலே சொல்லாமல் இருந்தாங்க அப்படிங்கிற தன்மையெல்லாம் மாறி இப்போ உங்களுக்கு நல்ல பதிலும் நல்ல ஆலோசனையும் பதில் உங்களுக்கு வர்ற காட்டிலையும் உங்களுக்கும் ஆலோசனை, அந்த ஆலோசனையை கேட்டால் தான் அடுத்த இலக்கை வெற்றியை நீங்கள் அடைய முடியும். ஒரு சில நேரம் நீங்கள் பிறர் சொல்கிறத கேட்க மாட்டீங்க, நீங்கள் சொல்கிறது தான் பிற பேருக்கு எடுபடும், அது வெற்றியை கொடுக்கும் என்றாலும் கூட இந்த காலகட்டத்தில் பிறர் சொல்லக்கூடிய ஆலோசனையும் உங்களுக்கு மகிழ்ச்சியும் வெற்றியும் கொடுக்கும் என்பதை உணரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. ஸோ மகர ராசிக்கு தன் சொந்த வீடாக இருக்கிறதுனால சனி பகவான் மிகப்பெரிய கெடுபலன்கள் ஒன்றும் கிடையாது. சிறு சிறு அவஸ்தையிலிருந்து மீறுவதற்கு கிருஷ்ணனை வணங்குவதும் அல்லது கண்ணனை வணங்குவதும், உங்களுடைய குலதெய்வத்தினுடைய வழிபாடு கொடுக்கிறவரும், உங்களுடைய தாய் தந்தையர்கள் இருந்தால் அவர்களை வணங்குவதும், அவர்கள் இல்லாத பட்சத்தில் அவர்களுக்கு பிடித்த பொருட்களை நிவேதானம் பண்ணுவதும் மகர ராசிக்கு சனி பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் நீங்கி மாறாக சுப பலத்தையும் சுபயோக பலத்தையும் அபிவிருத்தியும் பொருளாதாரத்தையும் மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பும் கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த சனி வக்கர பெயர்ச்சி மகரத்துக்கு உண்டு என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்டம். ஆக மகர ராசியில் இருக்கிறவங்க வெற்றி மேல் வெற்றி பெற சனி பகவானே காரணம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் ஆனந்தாழ்வார். வணக்கம்.